அந்த மாதிரி இருக்கும் போது அவங்க யார் ஒரு காமன் மேனா இருப்பாங்க நினைச்ச போது எங்கிட்ட கூப்பிட்டு அப்ரோச் பண்ணாங்க நான் அன்னைக்கே ஒரு மூணு வருஷம் முன்னாடி நாலு வருஷம் முன்னாடி கூட பேசினேன் அதுக்கப்புறம் எனக்கு டோட்டலாவே எனக்கு இந்த இத பத்தி ஒண்ணுமே தெரியாது நான் இது நெவர் இன்டர்பியர் இன் திஸ் கைண்ட் ஆஃப் இது அது வந்து இது என்னன்னா இது வந்து ஒ அடிச்சிருக்கு அப்படியே உனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வேணா வாட்ஸ்அப் அனுப்ப உடனே அன்னைக்கு ஒரு ஷர்மிலான்னு ஒரு நேரில் பேசினாங்க அவங்கதான் கவர்மெண்ட் சார்பது அவங்கள வந்து மெசேஜ் பண்ண சொல்லிட்டு நீ இத பாத்து அவங்களே இந்த போலீஸ் அதாவது அடுத்த இயரிங் வந்து உன்னுடைய டாக்டருக்கு அகைஸா வரதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் சால்வ் பண்ணி இந்த ஏசி பேச பண்றது எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க அதெல்லாம் போகாது ஆர்டரா போகும் இது வந்து நான் கிட்ட சொல்றது

என்ன சொல்றேன் அதாவது வக்கீல் கிட்ட போட்டு போயிடலாம் சண்டக்காரன் காலில் விழுந்து பழமொழி அடிப்படை கோர்ட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்னொன்னு கூப்பிட்டாலும் சரி நாமளையும் போனாலும் சரி அதுல இருந்து வெளில வர முடியாது லைஃப் டைம் இது நான் சொல்றது ஐ டோன்ட் வாட் யுவர் டாட்டர் டு பி அன்னெசரி கெட்டிங் இன்வால்வ் இன் திஸ் கேஸ் அது வந்து நாளைக்கு அவ யூஎஸ் விசா இது எவ்வளவோ இருக்கு அது எதுக்காக சொல்றேன்னா இந்த சால்வ் பண்ணணும்னு கவர்மெண்டே நினைக்கும் பொழுது இன்னும் ரெண்டு வருஷம் இந்த கவர்மெண்ட் இருக்கு அதனால நம்ம வந்து இல்ல இல்ல பண்ண முடியாது பாத்துக்கிறேன்னு சொன்னா இனோதி அரசுக்கு கீழே எல்லாம் எனக்கு அந்த மாதிரி ஒண்ணு நியூஸும் வரலையா எல்லாம் உனக்கெல்லாம் நியூஸ் வர மாதிரி எல்லாம்

வெளியில கொண்டு வந்துட்டு அணிக்க விழா போகிறதுன்னு வச்சுக்கோ அப்ப ரெண்டு பக்கமும் இப்ப நாளைக்கு இப்ப கொடுக்குற பேப்பர் இருக்கு பாரு இந்த பேப்பர் நீ பார்த்துட்டு வாட்ஸ்அப்ல அப்படியே நீ டெலிட் பண்ணாதான் சரியா இருக்கும் ரெண்டு பக்கமும் அதுக்கு சொல்றேன் உனக்கு நிஜமா இதுல ஃபெய்த் இருந்து நீ பண்றேன்னா நான் உனக்கு அனுப்புறேன் இல்லன்னா நீ வந்து பாத்துக்கோ கேஸ் கேஸ் நம்பர் படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் நடத்தும் எம் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ் எஸ் சி தேர்வுக்கான பயிற்சியில் இன்றைய இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு டபுள் நைன் டூ ட்ரிபிள் ஜீரோ செவன் த்ரீ நைன் ஒன் செவன்